இத்தீவில் எங்களுடைய வரலாற்றையும் அந்த வரலாற்றில் அதிகாரமுடைய தரப்புகளாக தமிழர்கள் இருந்தார்கள் என்பதற்கும் வலுவான சான்று இந்த நாணயத்துடைய வரலாற்றை இன்றைக்கும் இத்தீவில ஆழமாகவும் தெளிவாகவும் சொல்லிக் கொண்டிருக்கிற மிக முக்கியமான தொல்லியல் ஆதாரங்கள் தான் இந்த நாணயங்கள். வணக்கம். இப்போ ரெண்டு கிழமையாக நாங்கள் காசு பற்றி அதிகம் கதைக்கிறோம். அதாவது அந்த தியாகி அறக்கொடை நிலையத்தில் நடந்த அந்த துன்பியல் சம்பவத்துக்கு பிறகு காசு மிக முக்கியமான பேசு பொருளாக மாறியிருக்கு. சில பேர் காலால் காசை மிதித்தது செல்வத்தையும் லக்ஷ்மியையும் மிதித்ததுக்கு சமம் என்று சொல்லிக்கணும். தங்களுடைய மன வருத்தத்தையும் கண்டனங்களையும் அந்த வயதான ஐயா மீது தெரிவிக்கணும். சில பேர் அது சரி, அது அவருடைய உரிமை, ஏன்னா அது அவரோட காசு, அவர் உழைச்ச காசு, அவர் என்னவும் செய்துட்டு போகலாம், அது வெறும் பேப்பர் தான் என்ற மாதிரியும் கதைக்கணும். இது ரெண்டு தரப்பட்ட வாதங்கள் காசு பற்றி எங்கள்கிட்ட இருக்குது. நான் அதை பற்றி கதைக்க வரையில்லை. ஏனென்றால் நன்கொடை அளிக்கிறதும் அதை எப்படி அளிக்கணும் என்றதையும் தீர்மானிக்கிறது அதை நன்கொடை அளிக்கிறவருடைய மனநிலை தான் தீர்மானிக்கும். அவற்றை படிப்பு, அவர் வளர்ந்த சூழல், அவர் இப்போ இருக்கிற நிலைமை எல்லாமே வந்து நன்கொடை அளிக்கிற விஷயத்தை வந்து தீர்மானிக்கும். எப்படி எந்த முறையில் நன்கொடை அளிக்கிறதுன்றதை தீர்மானிக்கும். எனவே அதை நம்ம விட்டுறலாம். நான் காசு அல்லது நாணயம் எப்படி தமிழர்களுடைய வரலாற்று செய்தியை சொல்கிறதுக்கு ஒரு வலுவான ஆதாரமாக இருக்குது என்றதை இந்த வீடியோவில் பகிர போகிறேன். முதலாவது காசு என்று சொல்லி இப்போ வந்தது. அதாவது ஆங்கிலேயர்கள் அச்சு எந்திரத்தையும் பத்திரிகையையும் கண்டுபிடிச்ச பிறகுதான் காசு இப்போ நாங்கள் பயன்படுத்துகிற மாதிரியான பேப்பருக்கு வந்தது. அதற்கு முதல் குற்றிகள், அதாவது உலோகங்களிலான அந்த நாணயங்கள் தான் பயன்பாட்டில் இருந்திருக்கு. ஈழத்தமிழர்கள் இந்த நாணயத்தை பயன்படுத்துறதுல மிக முன்னோடிகளாக இருந்திருக்கிறார். கிட்டத்தட்ட சங்க காலத்துக்கு சமமான காலத்தில், அதாவது கிமு 3ஆம் நூற்றாண்டு என்று சொல்லுவேனோம், அந்த காலத்துக்கு சமமான காலத்தில் இலங்கை தீவில் பல இடங்கள்லையும் இந்த நாணய குற்றிகள் தமிழி எழுத்தோடையும் தமிழர்களுடைய வழிபாட்டு மரபில் இருக்கிற தெய்வங்களுடைய உருவச்சாயலை பொறித்த நாணயங்கள் எல்லாமே இலங்கையில் பல பாகங்கள்லையும் கிடைக்கும். குறிப்பாக இந்த அக்குருகொடை என்ற இடத்துல கிடைச்ச நாணயத்தை பற்றி எல்லாருமே விதந்து பேசுவினோம். அக்குருகொடையில் ஒரு மண்பானையில் இருந்து எடுக்கப்பட்ட நாணயங்கள் வந்து கிமு 3ஆம் நூற்றாண்டு காலப்பகுதிக்கு உரியதாக கணிப்பிடப்பட்டிருக்கு. இந்த நாணயங்களில் இருக்கிற தமிழ் மரபுக்குரிய தெய்வங்களுடைய உருவங்களும் தமிழி, அதாவது தமிழ் பிராமி என்று சொல்லி இன்றைக்கு அழைக்கணும், அந்த பிராமி எழுத்து வடிவங்களும் அந்த நாணயத்தில் இருக்கிறத வரலாற்று ஆசிரியர்கள், தொல்லியலாளர்கள் நிரூபிச்சிருக்கணும். எனவே அக்குருகோடை என்றது இலங்கையினுடைய தென்பாகத்தில் இருக்கிற ஒரு நகரம். அது ஒரு காலத்தில் தமிழ் பேராக இருந்திருக்கலாம். அக்கறை கடையோ அல்லது அக்கறை வழியோ ஏதாவது ஒரு கிராமமாக இருந்திருக்கலாம். ஏன்னா எங்களுக்கு தெரியும் தமிழ் கிராமங்கள் எப்படி பெரும்பான்மையப்பட்டிருக்குன்னு சொல்லி. இப்போ வவுனியாவை வவுனியாவை என்றோம், திருகோணமலையை ட்ரிங்கோமலி, திருகோணமலை என்று சொல்கிறோம், முல்லைத்தீவை முல்லைத்தீவு என்றோம், யாழ்ப்பாணத்தை யாப்பனே என்றோம். இந்த மாதிரி அக்குருகொடவும் ஒரு நேரத்தில் ஏதாவது அழகான தமிழ் பேராக இருந்திருக்கலாம். எனவே இந்த மாதிரியான அக்குருகொடையில் முட்டியோண்டிலிருந்து மீட்கப்பட்ட அந்த நாணயங்கள் அந்த காலப்பகுதியிலே தெற்கில் ஒரு தமிழ் அரசு அல்லது ஒரு குறுநில அரசு இருந்ததுக்கான ஆதாரமாக கொள்ளப்படுது. ஏன் இப்படி சொல்லப்படுதுன்னு சொன்னால், ஒரு நாணயத்தை சாதாரணர்கள் யாரும் வெளியிட்டு விட முடியாது. ஒரு நாணயத்தை வெளியிடுறது லேசுப்பட்ட விஷயம் இல்லை. முதல்ல அதிகாரம் இருக்க வேணும். அரசுடை அதிகாரமுடைய தரப்புண்டு தான் நாணயங்களை வெளியிட முடியும். சங்க காலத்துக்கு இணையான காலத்தில் இலங்கை தீவு முழுவதுமே தமிழர்கள் அதிகாரம் மிக்கவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு மிக வலுவான சான்றுதான் அக்குருகொட நாணயம். இந்த நாணயத்தில் பொறிக்கப்பட்டிருக்கிற தமிழி எழுத்துக்களும் தமிழி சாயலுடைய வரி வடிவங்களும் தமிழ் மரபாட்டுக்குரிய தெய்வ உருவங்களும் இதனை தெளிவாக எங்களுக்கு இன்றைக்கும் சான்றுபடுத்தி கொண்டிருக்கு. இன்னொரு விஷயம், இன்றைக்கு நீங்கள் இலங்கை மத்திய வங்கியினுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்துக்கு போய் பார்த்தால் அதில் நாணயங்களுடைய வரலாறு என்ற ஒரு விஷயம் போடப்பட்டிருக்கு. நான் அண்மையில் அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சேன். அதில் நாணயங்களுடைய வரலாறு எழுதி கொண்டு வரும்போது முன்னுக்கு எழுத வேண்டிய ஒரு விஷயத்தை கடைசியாக கொண்டு எழுதி வச்சிருக்கிறேன், லக்ஷ்மி நாணயங்கள். இந்த லக்ஷ்மி நாணயங்கள் கிமு 3ஆம் நூற்றாண்டிலிருந்து இலங்கையில் பாவனையில் இருந்திருக்கும் என்றும், யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடகிழக்கின் பல இடங்களில் இந்த நாணயங்கள் புழக்கத்தில் இருந்திருக்கின்ற விஷயத்தையும் மத்திய வங்கி தன்னுடைய இணையதளத்தில் உத்தியோகபூர்வமாக சொல்லியிருக்கு. எனவே நாங்கள் கிமு 3ஆம் நூற்றாண்டிலேயே இலங்கை தீவில் அதிகாரமுடைய அரச மரபுடைய ஒரு தரப்பாக இருந்திருக்கிறோம். இந்த அக்குருகோட என்ற விஷயத்தை நாங்கள் பார்க்கணும். இந்த அக்குருகோட என்றது இன்றைக்கு சிங்கள பேராக இருக்கலாம், ஆனால் அது ஒரு காலத்தில் தமிழ் பேராக கூட இருந்திருக்கலாம். அக்கறை கடையாகவோ அல்லது அக்கறை வெளியாகவோ இன்னும் ஒரு பேராக இருந்திருக்கலாம். என்னோட அக்கறை என்றது எங்கள்கிட்ட நன்கு பரிச்சயமான அதே நேரத்தில் இன்றைக்கும் பாவனையில் உள்ள ஒரு சொல். வவுனியா என்ற அழகிய நகரத்தை எப்படி வவுனியாவை என்று மாற்றி இருக்கிறோமோ, யாழ்ப்பாணம் என்ற அழகிய தமிழ் பேரை எப்படி யாப்பனைய என்று மாற்றி நாங்களும் அதை சரளமாக பாவிக்கிறோமோ, முல்லைத்தீவு என்ற அழகான தமிழ் பேரை முளத்தீவு என்று எப்படி மாற்றி கொடுத்திருக்கிறோமோ அப்படி அக்கரைக்குடையும் மாறி இருக்கலாம். எனவே அந்த இடத்துல தமிழர்களுடைய ஆட்சியும் இருந்திருக்கலாம். அக்குருகொடை மாத்திரமில்லை, மன்னாரில், பூநகரியில், யாழ்ப்பாணத்தின் பல இடங்களில் நாணயங்கள், இந்த தமிழ் மரபுக்குரிய நாணயங்கள், காலத்தால் மிக முற்பட்ட நாணயங்கள் கிடைச்சி வருது. எனவே இத்தீவில் எங்களுடைய வரலாற்றையும் அந்த வரலாற்றில் அதிகாரமுடைய தரப்புகளாக தமிழர்கள் இருந்தார்கள் என்பதற்கும் வலுவான சான்று இந்த நாணயங்கள். அடுத்த விஷயம், அதிகாரமுடைய தரப்பொன்று இருக்குன்னு சொன்னால் கட்டாயம் ஒரு எல்லைப்படுத்தப்பட்ட ஆட்சி நிலப்பரப்பு இருந்திருக்க வேண்டும்.
அந்த எல்லைப்படுத்தப்பட்ட ஆட்சி நிலப்பரப்புக்குள் அதிகாரம் மிக்க ஒரு தலைவனோ அல்லது ஒரு நிர்வாகமோ கோயிலை கட்டியிருக்கலாம், குளத்தை கட்டியிருக்கலாம், அந்த பகுதி மக்களுக்கு தலைமை தாங்கி நிர்வாகம் செய்திருக்கலாம், ரோட்டு போட்டிருக்கலாம். இப்படி பல காரியங்களை அந்த அதிகாரமுடைய அரசு தரப்புகள் இத்தீவில் செய்திருக்கும், செய்யவே வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் எங்களுடைய அரசர்களுடைய வரலாறை பார்த்தால் இந்த விஷயம்தான் எல்லா இடமும் சொல்லப்பட்டிருக்கும். இப்படி எல்லைப்படுத்தப்பட்ட ஒரு நிர்வாக அலகோட அதிகாரமுடைய ஒரு அரசு தரப்பு நாணயத்தை ஏன் வெளியிட வேண்டும் என்று சொன்னால், ஒன்றில் அயலக வணிகத்துக்கு, மற்றது உள்ளுக்குள்ளேயே இருக்கிற பிற தேசங்கள், பிற பிராந்தியங்கள், பிற ஆட்சியாளர்களுடைய நிர்வாக பகுதிகளோட வணிக தொடர்பை மேற்கொள்றதுக்கு. உலக சமூகம் மந்தை மேய்ப்பு, வேளாண்மை, அதுக்கு அடுத்த கட்டமாக வணிகத்துக்குள்ளே போனது. வணிக யுகம் உருவாகினதோட இந்த உலகத்தின் சிந்தனை போக்கு மாறினது. மக்களிடையே ஒரு வணிக யுகத்தின் உருவாக்கத்தோடு இந்த உலகின் சிந்தனை போக்கு மாறியது, பொருளாதார போக்கு மாறியது, மக்களுடைய வாழ்வியல் ஒழுங்கு மாறியது. எனவே இந்த இலங்கை தீவில் இந்த மொத்த மாற்றத்தையும் நிகழ்த்தியவர்கள் ஆக முந்தைய நூற்றாண்டுகளில் தமிழர்களே. அதாவது அயல் தேசங்களோட வணிகத்தில் ஈடுபடுறதுக்கு நாணயங்களை பயன்படுத்தி இருக்கணும். அதே மாதிரி உள்ளே இருந்த பிற தேசங்களோடையும் இலங்கை அப்படித்தான் உடைஞ்சு கிடந்தது, பல தேசங்களாக உடைஞ்சு கிடந்த பல தேசங்களோடையும் வணிக தொடர்புகளை பேணுறதுக்கு இந்த காசுகளை அவர்கள் அடிச்சிருக்கணும். நான் காசு என்று சொல்லிட்டேன், நாணயம் என்றே நாங்கள் பாவிப்போம். காசு இப்போ வந்த சொல்லு. இந்த வணிகம் விருத்தி அடைஞ்சு விருத்தி அடைஞ்சுதான் உலக தொடர்புகள் ஏற்பட்டிருக்கு இந்த தீவோடு. எனவே வணிகம் தான் இந்த தீவோட அதிகளவு நெருக்கத்தை கொண்டு வரத்துக்கான ஒரு மார்க்கமாக இருந்திருக்கு. இந்த வணிகத்தை மேம்படுத்தினது தமிழர்கள் தான் என்றதுக்கு இந்த நாணயங்கள் பெருசாட்சி. அதே போல நாணயங்களை சும்மா நினைச்ச பாட்டுக்கு வெளியிட இயலாது, அதுக்கு ஒரு மதிப்பு கொடுக்க வேணும். 5 சதம் 10 சதம்ன்ற மாதிரி, 1 ரூபா 2 ரூபான்ற மாதிரி இந்த மதிப்பு, அதாவது அந்த நாணயனுடைய பெறுமதியை அழக கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல கற்றாய்ந்த பொருளாதார அறிவுடைய ஒரு சமூகம் அங்கே இருந்திருக்க வேணும். சும்மா கண்டபடி காசு அடித்து கண்டபடி நாணயம் அடித்து விட இயலாது. அதே நேரத்தில் அந்த நாணயத்துக்கு சமமான பொருளை வாங்கக்கூடிய, விலையை தீர்மானிக்கக்கூடிய, பொருளின் அளவை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சமூகம், ஒரு கணிப்பான் முறை அங்கே இருந்திருக்க வேணும். இல்லாட்டி சும்மா இந்த காசு அடித்து விடுறதால எந்த பெறுமதியும் இல்லை. பெறுமதி இல்லாத நாணயங்கள் எந்த பெறுமதியும் அற்றவை. அது பெறுமதி இல்லாத செயல். அப்பெறுமதி இல்லாத செயலை எந்த அரசும் செய்யாது. அந்த காலப்பகுதியில் அறிவுமயப்பட்ட ரீதியிலையும் வணிக அறிவுமயப்பட்ட ரீதியிலையும் மிக தேர்ந்தவர்களாக அந்த காலப்பகுதியில், அதாவது சங்க காலத்துக்கு சமமான காலப்பகுதியிலே இத்தீவில் தமிழர்கள் வாழ்ந்தமைக்கு இந்த நாணயங்கள் பெருசாட்சி. அடுத்த விஷயம், நாணயங்களை சும்மா கண்டபடி மண்ணில் தட்டியோ அல்லது வீட்டில் இருந்து கைத்தொழில் மாதிரி செய்யவோ முடியாது. அதுக்கு ஒரு அளவிட பிரமாணம் இருக்க வேணும். அதுக்கு என்னென்ன உலோகம் பாவிக்க வேணும் என்று இருக்கணும். அதில் பயன்படுத்தக்கூடிய குறியீடுகளை நன்கு கற்றறிஞ்சவராக இருக்க வேணும். மற்றது தெய்வ உருவங்களை அந்த நாணயத்தில் அச்சு பிசகாமல் பொறிக்கக்கூடிய வல்லமை பொருந்திய தொழில்நுட்பவியலாளர்கள் அந்த நேரத்தில் இருந்திருக்க வேணும். அது ஒரு கூடமாக, தொழில்நுட்ப கூடமாக இயங்குகிற அளவுக்கு ஒரு நகரச் சூழல் அங்கே விஸ்தரிப்பு பெற்றிருக்க வேணும். இவை அனைத்தையும் செய்யக்கூடிய, நிர்வகிக்கக்கூடிய, சரியாக கையாளக்கூடிய ஒரு பெருமதி வாய்ந்த, பொறுப்பு வாய்ந்த அரச தரப்பும் நிர்வாகமும் இருந்திருக்க வேணும். இன்றைய சொல்ல போனால் ஒரு சரியான நிதி அமைச்சு இயங்கி இருக்க வேணும். இது எல்லாத்தையுமே இத்தீவில் தமிழர்கள் கட்டமைச்சிருக்கிறார்கள் ஒரு நாணய குத்தியை வச்சு. எனவேதான் இன்றைக்கு நாங்கள் நன்கொடை என்ற பெயரில் காலில் போட்டு மிதிக்கிற காசுகள் அல்லது நாணயங்கள் வெறுமனமே சடப்பொருட்களோ அல்லது மதிக்கத்தகாதவைகளோ அல்ல. உடைய வரலாற்றை இன்றைக்கும் இத்தீவில ஆழமாகவும் தெளிவாகவும் சொல்லிக் கொண்டிருக்கிற மிக முக்கியமான தொல்லியல் ஆதாரங்கள் தான் இந்த நாணயங்கள். எனவே இலங்கை தீவின் தெற்கின் பல பாகங்கள்லையும் அதை கண்டுபிடிச்சாலும் அங்கேயே மறைச்சிருவினும், அது வேறு அரசியல். வடக்கு கிழக்கில் பல இடங்கள்லையும், நானாட்டான்ல, மடுவில், மன்னாரில், பூநகரியில், யாழ்ப்பாணத்தில், கந்தரோடையில், சாட்டியில், வல்லிபுரத்தில் என்று சொல்லி பல இடங்களில் இந்த பண்டைய நாணயங்கள், தமிழர் சாயலுடைய தமிழர் வரலாற்றை சொல்லுகிற பல நாணயங்கள் கிடைச்சிருக்கு, கிடைச்சி வருது. வெறுமனே நன்கொடைக்காகவும் அடுத்தவரை கேலிப்படுத்துறதுக்காகவும் நாணயத்தையும் காசையும் நிலத்தில் போட்டு மிதிக்கிற ஒரு தலைமுறையாக நாங்கள் மாறிவிடக்கூடாது. அந்த நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தான் ஒரு நாணயத்தை வெறுமனே ஒரு பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற, பொருளாதார அந்தஸ்தை தீர்மானிக்கிற விஷயமாக கருதாமல் எங்களுடைய வரலாற்றையும் பண்பாட்டையும் இத்தீவில நாங்கள் எவ்வளவு முக்கியத்துவமானவர்கள் என்பதை வெளிப்படுத்தவும் பயன்படுத்தலாம் என்றதுக்கான ஆதாரமாகத்தான் இந்த வீடியோவை நான் செய்திருக்கிறேன். நாணயங்கள் எங்களுடைய வரலாற்றை சான்றுபடுத்துகிற, அத்தாட்சிப்படுத்துகிற மிக முக்கியமான வரலாற்று பொக்கிஷங்கள், தொல்லியல் ஆதாரங்கள். இந்த விழிப்புணர்வோட நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் இந்த மாதிரி வரலாற்றை முடிச்ச வைக்கிற இந்த புரிதலோட இனி வரப்போகிற சில வீடியோக்களில் நான் எங்களுடைய வரலாற்று விஷயங்களை கதைக்க போகிறேன். இதுவரைக்கும் இந்த நாணய விஷயம் மாதிரி முடிச்ச வேண்டி இருக்கிற பல வரலாற்று விஷயங்களை இந்த தொடரில் நான் கதைக்க இருக்கேன். ஆர்வம் இருக்கிறாங்க இந்த வீடியோ பாருங்கோ, நண்பர்களுக்கு பரிந்துரை செய்யுங்கோ, உங்களோட சமூக வலைதளங்களில் பகிருங்கோ, முக்கியமாக எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. எல்லாம் செய்த பிறகு இந்த வீடியோவில் சேர்க்க வேண்டிய விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதையும் கமெண்டில் சொல்லிட்டு போங்க.